வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், பாராளுமன்றத்தில் நடந்த தரமான சம்பவம் அப்படிங்கிறது முதல் டாபிக். எதுக்காக நிறைய ஒப்பீனியன் போல பார்க்க முடியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை ஒட்டி பல சர்வே முடிவுகள் ரிலீஸ் ஆகுது. எல்லா சர்வே முடிவுலையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மறுபடியும் ஆட்சியை பிடிக்கும், மூன்றாவது முறையாக modi தான் பிரதமராக வருவாரு அப்படின்னு நிறைய சர்வே முடிவுகள்ல நம்ம ரிசல்ட்டை வந்து பார்க்க முடியுது. எதுக்காக modi அவர்கள் அப்படி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நேற்று பாராளுமன்றத்துல அவர் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நிமிஷம் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அந்த ஸ்பீச்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துல அவரு இந்த பத்து வருடத்துல நான் என்ன சாதிச்சேன் அப்படிங்கிறத சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு. சொல்றேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இடைக்கால பட்ஜெட்டை ப சிதம்பரம் அவர்கள் தாக்கல் பண்ணாரு. இந்த இடைக்கால பட்ஜெட் எப்ப தாக்கல் செய்யப்படும்? மக்களவை தேர்தல் நடக்குது அப்படின்னா அந்த மக்களவை தேர்தல் வரைக்கும் கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்கு இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு தாக்கல் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பிப்ரவரி மாத காலகட்டத்துல அப்ப நிதியமைச்சராக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ப சிதம்பரம் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அதாவது இன்னைக்கு பதினோராவது லார்ஜஸ்ட் எக்கானமி கண்ட்ரியாக இந்தியா இருக்கு. உலகத்திலேயே பொருளாதாரத்துல சிறந்து விளங்கக்கூடிய நாடுகள் இருக்கு பாத்தீங்களா, ஜிடிபியை வச்சு, அதுல நம்ம இந்தியா பதினோராவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அடுத்த மூணு டெக்கேட்ஸ்ல, ஒரு டெக்கேட் அப்படின்னா பத்து வருஷம், மூணு டெக்கேட்ஸ்னா முப்பது வருஷம். அடுத்த முப்பது வருஷத்துல நம்ம மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நம்ம வந்து மாறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்ஏ, சைனா அதுக்கு அடுத்த இடத்துல நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல பேசியிருக்காரு. இடைக்கால பட்ஜெட் அப்ப பேசியிருக்காரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடைக்கால பட்ஜெட்டை modi அரசாங்கம் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த பட்ஜெட்ல modi அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, ப சிதம்பரம் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு விஷயம் சொன்னாரு. அடுத்த முப்பது வருஷத்துல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலுல இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறும் அப்படின்னு சொன்னாரு. நாங்க என்ன பண்ணிருக்கோம் தெரியுமா? இப்ப ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நம்ம இந்தியா மாறி இருக்கு. அடுத்த டேர்ம்ல, என்னுடைய அடுத்த டேர்ம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நம்ம இந்தியா வந்து மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப ப சிதம்பரம் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலுல தான் தேர்ட் பிளேஸ் வருவோம் அப்படின்னு சொன்னாரு. modi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே நம்ம மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்காரு. இதுதான் ஒரு மிகப்பெரிய சாதனை. இதன் காரணமாக தான் நரேந்திர modi அவர்களுக்கு இன்னும் அந்த பாப்புலாரிட்டி பீக்ல வந்து இருக்கு. மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர modi வரக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்னா அதற்கு இது போன்ற புள்ளி விவரங்கள் தான் மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்கிறேன். ஸோ இந்த சம்பவம் பாராளுமன்றத்துல நேற்று நடந்திருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக்.
ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் மீது பிரதானமான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. என்னன்னா, ஆளுங்கட்சி சார்பாக வந்து செயல்படுறாங்க, திமுகவுக்கு ஆதரவாக பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக வந்து முன்வைக்கப்படுது. இப்ப கூட annamalai எதிர்த்து பதினாலு பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்களே, பதினாலு பேருமே திமுகவுடைய ஜால்ரா தான், திமுகவுடைய ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. இப்ப புதிய தலைமுறையுடைய நிருபர் நிரஞ்சன் குமார் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரு. அவரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, இந்தியால இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை கல்லூரிகள் இருக்கு பாத்தீங்களா, medical colleges, government medical colleges, அந்த லிஸ்ட்ல நம்ம தமிழகம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. தமிழ்நாட்டுல தான் அதிக மருத்துவ கல்லூரிகள், அரசு மருத்துவ கல்லூரிகள் இருக்குது. முப்பத்தி எட்டு medical colleges, government medical colleges தமிழ்நாட்டுல இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை விட மக்கள் தொகையில பரப்பளவுல மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்திலேயே முப்பத்தஞ்சு தான், ஆனா தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு. மகாராஷ்டிரால முப்பத்தி ரெண்டு அரசு மருத்துவ கல்லூரிகள் தான் இருக்கு. தெலுங்கானால இருபத்தி எட்டு தான் இருக்கு. மேற்கு வங்காளத்துல இருபத்தி ஆறு தான் இருக்கு. குஜராத்ல இருபத்தி மூணு தான் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல தான் அரசு மருத்துவ கல்லூரிகள் அதிகம். அரசு மருத்துவ கல்லூரிகள் மட்டும் கிடையாது, தனியார் எல்லாத்தையும் சேர்த்து டோட்டல் மெடிக்கல் காலேஜஸ் அப்படின்னு பார்க்கும்போது கூட தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். எழுபத்தி நாலு மருத்துவ கல்லூரிகள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு நிரஞ்சன் குமார் பதிவு போட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதை கம்பேர் பண்ணும் போது இப்ப மெடிக்கல் சீட்ஸ் உடைய எண்ணிக்கை வந்து மிகப்பெரிய அளவுல உயர்ந்திருக்கு. இப்ப புரியுதா எதுக்காக நீட் தேர்வை தமிழகம் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இந்த ஆல் இந்தியா கோட்டா இருக்கு பாத்தீங்களா, பதினஞ்சு பர்சன்டேஜ். அப்ப தமிழகத்துல இவ்வளவு மருத்துவ கல்லூரிகள் இருக்கு, நாங்க எதுக்கு தேவையில்லாம ஆல் இந்தியா கோட்டா அப்படிங்கிற இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்கணும், அதனாலதான் நீட் தேர்வை நாங்க எதிர்க்கிறோம், நீட் தேர்வை எதிர்க்கிறதுக்கு இதுவும் ஒன் ஆஃப் the காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக இதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதாவது தமிழக மாணவர்கள் பதினஞ்சு பர்சன்டேஜ் மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மருத்துவ கல்லூரிகள்ல போட்டி போடுவாங்க. அதே மாதிரி மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் தமிழகத்துல இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜஸ்ல பதினஞ்சு பர்சன்டேஜ் இடத்துல அவங்க வந்து ஃபில் ஆவாங்க. அப்ப இந்த ஆல் இந்தியா கோட்டா படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது நல்லதுதான். தமிழக மாணவர்கள் சீட்டு கிடைக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி உருவாகும். பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜஸ்ல இருக்கக்கூடிய பதினஞ்சு பர்சன்டேஜ் இடத்துல நம்மளால வந்து போய் நுழைய முடியும். அந்த ஒரு பெரிய வாய்ப்பை வந்து பெரிய ஸ்கோப்பை இந்த நீட் எக்ஸாமினேஷன் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நிறைய பேர் சமூக வலைதளத்துல இந்த நிரஞ்சன் குமாருக்கு பதிவு போட்டாங்க. இப்ப விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பிப்ரவரி எட்டாம் தேதி கருஞ்சட்டை போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நடத்த போறாங்க. எதுக்காக? மத்திய அரசாங்கம் தமிழகத்தை வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கருஞ்சட்டை போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
நார்மலா திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் என்ன மாதிரியான விவாதத்தை வந்து நடத்துவாங்கன்னா, மதுரை எய்ம்ஸ் வரவே இல்லை, மதுரை எய்ம்ஸ் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா கொந்தளிப்பாங்க. மத்திய அரசாங்கமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள எய்ம்ஸை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு கிளியரா சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு படம் வந்து எடுக்க போறோம், படம் அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு படக்குழுவே அறிவிச்சிட்டாங்க. தினமும் அந்த படக்குழுக்கு முன்னாடி போய் உட்காந்து, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு முன்னாடி உட்காந்து ஏன் படம் ரிலீஸ் ஆகல, இன்னைக்கு ரிலீஸ் ஆகல, இன்னைக்கு ரிலீஸ் ஆகல அப்படின்னு சொன்னா எவ்வளவு காமெடியா இருக்கும். அது மாதிரி தான் இந்த எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி வரல அப்படின்னு சொல்லிட்டு திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் பிரச்சாரங்களை மேற்கொள்றாங்களே, அதுவும் பெரிய நகைச்சுவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் வரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இன்னும் அது குறித்த விவாதங்கள் முன்வைக்கப்படுது. இப்போ தமிழகத்துல முப்பத்தி எட்டு அரசு மருத்துவமனை கல்லூரிகள் இருக்குல்ல, பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முப்பத்தி எட்டு அரசு மருத்துவமனை கல்லூரியில திமுக ஆட்சி காலத்துல வந்தது எவ்வளவு தெரியுமா? இருபத்தி மூணு வருடங்கள் திமுக தமிழகத்தை ஆட்சி வந்து செஞ்சிருக்கு. ஆறு முறை அவங்க வந்து ஆட்சியில வந்து இருந்திருக்காங்க. இருபத்தி மூணு வருடங்கள் அதிக அதிகாரத்துல இருந்திருக்காங்க. வெறும் ஐந்து அரசு மருத்துவமனை கல்லூரிகளை தான் அவங்களுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இப்ப வரைக்கும் modi அவர்களுடைய ஆட்சியில தமிழகத்துக்கு வந்த அரசு மருத்துவ கல்லூரிகள் எவ்வளவு தெரியுமா? பதினாறு அரசு மருத்துவக் கல்லூரிகளை modi ஆட்சியில வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. தமிழகம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் மத்திய அரசாங்கம் தமிழகத்தை வஞ்சிக்கிறது அப்படின்னு ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. ஆனா உண்மையில இந்த நிரஞ்சன் குமார் போட்டதே சாட்சி. பாத்துக்கோங்க, முப்பத்தி எட்டு அரசு மருத்துவ கல்லூரிகள் தமிழகத்துல இருக்கு. அதுல பதினாறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் இந்த பத்து வருடத்துல தமிழகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த புள்ளி விவரங்கள்லாம் நிரஞ்சன் குமார் போன்ற பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். ஆனா இதை சொன்னாங்க அப்படின்னா அது திமுக பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அரசியலை அவங்களால ஸ்ட்ராங்கா பண்ண முடியாது. அதனாலதான் திமுக பிரச்சாரம் பண்ற மாதிரியே ஏன் எய்ம்ஸ் வரல, மதுரை எய்ம்ஸ் ஏன் வரல அப்படின்னு அதுல மட்டும்தான் குறியா இருப்பாங்களே தவிர இந்த பக்கத்து பதினாறு அரசு மருத்துவக் கல்லூரிகளை இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல தமிழகத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அதன் மூலமாக எவ்வளவு மருத்துவ சீட்ஸ் உடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு, ரெண்டாயிரம் சீட்ஸ் தான். அதை பத்தியெல்லாம் பேச மாட்டீங்களே அப்படிங்கறதான் பாஜகவினருடைய கருத்தா இருக்கு. அதனாலதான் பாஜகவினர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.